இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை ஆண்டிற்கான சட்டப்பேரவை மானியக் கோரிக்கையின் போது வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித் துறை அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பில், அக்டோபர் இருபது இரண்டாயிரத்து பதினாறு க்கு முன் அமைக்கப்பட்ட அனுமதியற்ற மனைப்பிரிவுகளில் மேற்கண்ட தேதிக்கு முன் பதிவு செய்யப்பட்ட தனிமனைகளுக்கு எந்த காலக்கெடுவும் இல்லாமல் மனு பெறப்பட்டு வரன்முறை செய்து கொடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. அவ்வாறு தனிமனையாக வாங்கிய பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் ஜூலை ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் online dot T N dot gov dot I N என்ற இணைய முகவரி மூலம் விண்ணப்பங்களை பதிவு செய்யலாம். மேலும் அனுமதியற்ற மனைப்பிரிவு வரன்முறைப்படுத்தும் திட்டத்தின் கீழ் அக்டோபர் இருபது இரண்டாயிரத்து பதினாறு அன்று அல்லது அதற்கு முன்னர் அமைக்கப்பட்ட மனைப்பிரிவுகளை வரன்முறைப்படுத்த ஏற்கனவே வெளியிடப்பட்ட அரசாணைகளில் குறிப்பிடப்பட்ட விதிகளுக்கு உட்பட்டு எவ்வித மாற்றமும் இல்லாமல் ஜூன் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை விண்ணப்பிக்க கால நீட்டிப்பு செய்து மே பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அரசாணை எண் எழுபது மூலம் உத்தரவிடப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் ஜூலை ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் W W W dot T C P online dot T N dot gov dot I N என்ற இணையதள முகவரியில் விண்ணப்பங்களை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இதுபோன்று மலையிட பகுதிகளில் உள்ள அங்கீகரிக்கப்படா மனைப்பிரிவுகளை வரன் முறைப்படுத்துவதற்கான விண்ணப்பங்களை W W W dot T N hill area layout reg dot I N என்ற இணையதளத்திற்கு பதிலாக ஜூலை ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் நவம்பர் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை W W W dot T C P online dot T N dot gov dot I N என்ற இணையதளம் வாயிலாகவே தங்கள் விண்ணப்பங்களை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பொது கட்டிடங்களுக்கான உரிமம் வழங்கும் நடைமுறையினை எளிமையாளுமை சிம்பிள் காவ் திட்டத்தின் கீழ் எளிமைப்படுத்தி உடனுக்குடன் வழங்குதல். பொது கட்டிட உரிமம், கட்டிடத்தின் உறுதி தன்மை குறித்த சான்றிதழ் மற்றும் மேற்படி சான்றிதழ் வழங்க அனுமதிக்கப்பட்ட நியமனம் பெற்ற பொறியாளர்கள் எம்பானல்ட் என்ஜினியர் ஆகியவற்றிற்கான செயல்முறைகள் தமிழ்நாடு பொது கட்டிடங்கள் உரிமம் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து மற்றும் தமிழ்நாடு பொது கட்டிடங்கள் உரிமம் விதிகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறு ஆகியவற்றில் சில திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு எளிமைப்படுத்தப்பட்டுள்ளன. பொது கட்டிடம் உரிமம் பெறுவதற்கு பொதுப்பணித்துறையால் அங்கீகரிக்கப்பட்ட நியமனம் பெற்ற பொறியாளரால் எம்பானல்ட் என்ஜினியர் கட்டிடத்தின் உறுதித்தன்மை குறித்து சான்று ஸ்ட்ரக்சரல் சவுண்ட்னஸ் சர்டிபிகேட் அளிக்கப்பட வேண்டும். கீழ்காணும் சேவைகளை தற்போது இணையதளம் W W W dot இசேவை dot T N dot gov dot I N வாயிலாக பெற்றுக்கொள்ளலாம். இசேவை இணையதளத்தில் நேரடியாக விண்ணப்பிக்கலாம். இணையதளத்தில் உள்நுழைந்தவுடன் விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து அதில் குறிப்பிடப்பட்டுள்ள ஆவணங்களை பதிவேற்றம் செய்ய வேண்டும். ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்ட பின் பொது கட்டிடங்களுக்கான உரிமத்தினை இணைய வழியாக பெற்றுக்கொள்ளலாம். மேற்படி கட்டிட உறுதித்தன்மை சான்றிதழில் குறிப்பிட்டுள்ள காலம் வரை அக்கட்டிடத்தின் பொது கட்டிட உரிமம் செல்லுபடியாகும். ஏற்கனவே விண்ணப்பித்து நிலுவையில் இருந்தால் இசேவை இணையதளம் வழியாக மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டும். பொது கட்டிடங்களுக்கான உரிமத்தின் காலம் வலிடிட்டி முடியும் தருவாயில் இருந்தால் இசேவை இணையதளம் மூலம் புதுப்பித்துக் கொள்ளலாம்.